ஒரு முறை ஒரு சகோதரி வந்து என்னுடைய தாயார் இடத்துல சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு தீர்க்கதரிசி அம்மா வந்து எனக்கு ஒரு தீர்க்க தரிசனத்தை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, நானும் என்னோட கணவரும் சேர்ந்து வாழக்கூடாது, நானும் என்னுடைய கணவரும் சேர்ந்து சந்தோஷமாய் வாழக்கூடாது என்பதற்காக என்னுடைய மாமியார், என்னுடைய புருஷனுடைய தாயார் பில்லி சூனியம் செய்திருக்கிறாங்க. அதனால நீங்கள் அவங்க கிட்டத்துல கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நான் என் மாமியார் இடத்துல பேசுகிறது இல்லை, என் புருஷனையும் பேச விடுகிறது இல்லை. அவங்க ஒரு ஃபாரின்ல இருக்கிறாங்க, ஃபாரின் லேண்டில் இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இந்தியா வந்தால் கூட அவங்க வீட்டுக்கு போக மாட்டோம், ஏன் நாங்கள் இந்தியா வரோன்னு கூட நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே எங்கள் அம்மா சொன்னாங்க, இப்படிப்பட்ட தீர்க்க தரிசனம் ஒழுங்கில்லாதது. ஹல்லேலூயா. குடும்பத்தை பிரிக்கிற தீர்க்கதரிசிகள் இன்றைக்கு எழும்பி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தீர்க்க தரிசனம் ஒழுங்காக இருக்கிற தீர்க்க தரிசனம் இல்லை. ஒரு சீர்கெட்ட காரியத்தை உண்டு பண்ணுகிற தீர்க்க தரிசனம், ஒழுங்கின்மையான ஒரு தீர்க்க தரிசனம். இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.